வணக்கம், செல்வாஸ் ரிவ்யூ காணொலிக்கு உங்களை மீண்டும் வரவேற்கிறோம். இந்த காணொலியில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, IPL 2025 என்னோட முதல் போட்டி கேகேஆரும் ஆர்சிபியும் ஈடன் கார்டனில் விளையாண்டாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான வெற்றியை வந்து ஆர்சிபி பதிவு பண்ணியிருக்காங்க. முதல் வெற்றியை, இந்த தொடரோட முதல் வெற்றி அதை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா Krunal Pandya man of the match வந்து ஒரு மிகப்பெரிய கம்பேக் கொடுத்தாரு. நம்ம அதை பற்றி விவரமாக பார்க்கலாம். ஸோ இதுக்கு முன்னாடி ரிவ்யூவில் என்னென்ன ஐட்டம் இருக்குது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். சூப்பரான கம்பேக் கொடுத்த குருணால் பாண்டியா. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா 7 விக்கெட் வித்தியாசத்தில் வந்து ஆர்சிபி வந்து அடித்து தும்சம் பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கோலி வந்து ஒரு அற்புதமான இன்னொரு அற்புதமான கேமை வெளிப்படுத்தியிருக்காரு. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா 103 ரன்னு பார்ட்னர்ஷிப் எடுத்தாங்க நிறைய சுனில் நரேனும் அஜிங்க்யா ரஹானேவும். ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்டாக அது வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணல. ஸோ அது வந்து ஒரு ஒரு சேடான விஷயம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன மாதிரி 2025 ஐபிஎல்லோட முதல் வெற்றியை வந்து அற்புதமாக பதிவு பண்ணியிருக்காங்க நம்ம ஆர்சிபி அணி. அவங்களுக்கு வந்து ஒரு வாழ்த்துக்கள். ஸோ பிரீஃப் ஸ்கோரிங் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா கேகேஆர் வந்து மொத்த விளையாடி 174 ரன் 8 விக்கெட்டு இருந்து எடுத்தாங்க. ஆர்சிபி வந்து கம்ஃபர்டபுளாக 16 ஓவர்லேயே 16.1 ஓவர்லேயே அதை வந்து 2 ஓவரில் அதை வந்து அடித்து முடிச்சிட்டாங்க. 177 ரன் 3 விக்கெட்டுகளை மட்டுமே இருந்திருந்தாங்க. ஸோ இப்போ வந்து ஒரு ஸ்கோர் ரிவ்யூ அப்படின்றத பார்த்தோம்னா டிகாக்குன்னு சுனில் நரேன் ஓப்பனிங் இறங்குனாங்க. ஒரு அற்புதமான பந்து வீச்சு தொடங்கினார் ஜஸ் ஹசில்வுட். அதில் வந்து டிகாக் வந்து அவுட் ஆகிட்டார். ஒரு பவுண்டரி அடித்தார், இருந்தாலும் அடுத்து சுதாரிக்க முடியல. ஒரு கேட்சை மிஸ் பண்ணாங்க, எது இருந்தாலும் அவரால் சுதாரிக்க முடியாமல் அவுட் ஆகிட்டார். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சுனில் நரேனும் அஜிங்க்யா ரஹானேவும் ஒரு அற்புதமான பார்ட்னர்ஷிப் 103 ரன் பார்ட்னர்ஷிப் எடுத்தாங்க. நரேன் வந்து 44 ரன் எடுத்தார். ரஹானே வந்து 56 ரன்னு, ரொம்ப 4 சிக்ஸு 6 பவுண்ட்ரி 31 பந்துகளில் 56 ரன்னு ரஹனே எடுத்தார். மேட்ச் வந்து நல்லா தான் போய்கிட்டு இருந்தது. இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா குருணால் பாண்டியா ஓவரையும் போட்டு சாத்து சாத்துன்னு சாத்தி எடுத்தாங்க. ஆனாலும் அவர் வந்து ஒரு நல்ல கம்பேக் கொடுத்தாரு. ரஷிக் சலாம் வந்து சுனில் நரேன் எடுத்துட்டார். குருணால் பாண்டியா வந்து அஜிங்க்யா ரஹானே எடுத்துட்டார். அதுக்கடுத்தது வெங்கடேஷ் ஐயரையும் அவர் கைப்பற்றினார். அதுக்கடுத்து ரிங்கு சிங்கோட விக்கெட்டு குருணால் பாண்டியா கிடைச்சிது. ஸோ 3 விக்கெட்டுகளை கைப்பற்றினார். 4 ஓவர்களை வீசி 29 ரன்களை விட்டு கொடுத்து 3 விக்கெட்டை கைப்பற்றினார். ஸோ மொதல் விக்கெட்டு வந்து டிகாக்கோட விக்கெட்டு 4 ரன் இருக்கும்போது போனது. அதற்கு அடுத்து 107 ரன் இருக்கும்போது தான் சுனில் நரேன் அவுட் ஆனார். ஆனால் அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ரொம்ப கிரம்பிள் ஆகி 173 சாலிடாக ஒரு 200க்கு மேலே போவாங்க அப்படின்ற ஸ்கோர் வந்து பார்த்தீங்கன்னா 173 74க்கு வந்து ஆல் அவுட் 20 ஓவரில் அவ்வளோதான் எடுத்து முடிஞ்சது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பேட்டிங் பண்ண ஆர்சிபி வந்து சால்ட் 54 ரன் எடுத்தார், 56 ரன் எடுத்தார். கோலி வந்து ஒரு 59 ரன் not out, அற்புதமான இன்னிங்ஸு. 3 6 4 பவுண்ட்ரி, 36 பந்துகள் 59 ரன்னு. படிக்கல் வந்து 10 ரன்னு 10 பாலில் எடுத்துறேன். படிதர் வந்து அவர் வந்து கேப்டனாக, ஸ்டாண்டிங் கேப்டனாக இருக்கார். 16 பந்துகளில் 34 ரன்கள் எடுத்தார், 1 6 5 பவுண்ட்ரி. ஸ்ட்ரைக் ரேட்டை பாருங்கள், 212. லியாம் லிவிங்ஸ்டன் வந்து 5 பாலில் 15 ரன்னு, 1 6 2 பவுண்ட்ரி, 300 ஸ்ட்ரைக் ரேட்டு. அடித்து தும்சம் பண்ணி வின் பண்ணிட்டாங்க. உண்மையிலேயே ஒரு அற்புதமான வெற்றி ஆர்சிபிக்கு. இந்த முறையாவது அவங்க வந்து கோப்பையை வெல்ல வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஏன்னா அவங்களோட தொடக்கம் எப்போவுமே நம்ம சொல்கிற மாதிரி நல்லா தான் இருக்கும். அதுக்கடுத்து போக போக அவங்களோட ஃபோக்கஸ் வந்து கொஞ்சம் டிட்டோட்ரேட் ஆகிட்டு அந்த அளவுக்கு சரியாக பண்ண முடியாது. பட் இந்த முறை கண்டிப்பாக கொஞ்சம் ஃபோக்கஸ்டாக இருந்து நல்லா பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்மளோட ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். காணொலியை கண்டதற்கு நன்றி. வணக்கம்.